நரகவாதிகள் ஐந்து குழுவினர். நரகவாதிகள் ஐந்து குழுவினர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அத்-தஈஃப் அல்லதி லா ஜப்ர லஹு அல்லதீன ஹும் ஃபீக்கும் தபஅன் லா யப்தகூன அஹ்லன் வலா மாலன். புத்தி இல்லாம, இந்த உலகத்துல எந்த ஒரு சிரத்தையும் இல்லாம, குடும்பம், ஒரு வீடு, ஒரு வாழ்க்கை என்ற எந்த சிந்தனையும் இல்லாம சொன்னதெல்லாம் கேட்டு வாழக்கூடிய மக்கள். இதான் முதல் குழு நாங்க சொல்றோம். என்ன மூளையை செயல்படுத்தாத, உலகத்துக்கு செயல்படுத்தல, மறுமைக்கு ரசூலுல்லாஹ் லா யப்தகூன அஹ்லன் வலா மாலா, சொத்து தேடுறதும் இல்ல, குடும்பம் தேடுறதும் இல்ல, ஒண்ணும் தேடுறதும் இல்ல, லா சப்ர லஹு, புத்தியும் இல்ல, எதுக்கும் யூஸ் பண்ணாம வாழ்க்கை என்னது அளித்தவர்கள் முதல் நரகவாதிகள். பாருங்க, அந்த ஹம்சால அஞ்சில முதலாவது ஆள். இரண்டாவது பாருங்க, வல் ஹாயின் அல்லதி லா யக்ஃபா லஹு தமஉன் வ இன் தக்க இல்லா கானஹு. இதுதான் முக்கியமான விஷயம். இந்த சப்ஜெக்ட்டுக்குரிய தலைப்புக்குரிய சப்ஜெக்ட் இதுதான். என்ன அப்படின்னு சொன்னால், இரண்டாவது குழு, அதாவது வல் ஹாயின், மோசடிக்காரன், நம்பிக்கை துரோகி. நம்பிக்கை துரோகி எப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகி தெரியுமா? அல்லதி லா யக்ஃபா லஹு தமஉ, என்றைக்கும் அந்த துரோகத்தின் ஆசை அவனுக்கு அடங்கியதில்லை. துரோகம் அளிக்கிற ஆசை என்றைக்கும் அவனுக்கு அடங்காது. எப்பயும் துரோகம் செய்கின்ற மனோபக்குவம் உள்ளவன். வ இன் தக்க இல்லா கானஹு, சின்ன விஷயமா இருந்தாலும் அவனுடைய துரோகத்தை காணலாம். ஒரு சாதாரண விஷயத்திலும் அவன் துரோகியாக என்ன செய்வான், நம்பிக்கை மோசடிக்காரனாக இருப்பான். இவன் தான் இரண்டாவது குழு, நரகத்துக்கு போகக்கூடிய இரண்டாவது ஆள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. வரஜுலுன், இன்னொரு மனிதர், லா யுஸ்பிஹு வலா யும்சி இல்லா வஹுவ யுகாதிஉக அன் அஹ்லிக வ மாலி. இவன் அடுத்து அதே தான், ஆனா வேற வகையில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன, காலை அடைந்தாலும் சரி மாலை அடைந்தாலும் சரி, உன் சொத்து உன் குடும்பம் இவைகளை விட்டும் உனக்கு துரோகம் செய்து ஏமாத்திக் கொண்டே வாழக்கூடியவன். காலையிலே மாலையில் அவனோட முழு சிந்தனையும் என்னன்னா, உன் சொத்தை எப்படி ஒன்றிருந்து எடுக்கிறது, எப்படி உன் குடும்பத்தை சிதைக்கிறது, ஏமாற்றுவது, இதுதான் அவனுடைய முழு சிந்தனையும் என்று வாழக்கூடியவர்கள். குடும்பத்தை சீர்குலைக்கக்கூடியவர்கள், பொருளாதாரத்தை ஏமாற்றி சுரண்டக்கூடியவர்கள். நரகத்துடைய மூன்றாவது குழு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்ததாக வரஜுலுன், அடுத்த ரசூல் வதக்கரல் புக்ல வல் கதிப வஷ்ஷிந்தீர் அல் ஃபஹாஷ். அதாவது புகுல் கஞ்சத்தனம், ரசூலுல்லாஹ் நாலாவது சொல்றாங்களா, அவில் கதிப் அல்லது பொய், நாலாவது சொன்னது கஞ்சத்தனம் அல்லது பொய். அடுத்தது மானங்கெட்டவன், அதாவது ஒழுக்கம் கெட்டு வாழக்கூடிய மனிதன் அஞ்சாவது. இந்த ஐந்து பேரும் தான் நரகவாதிகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இதில் அன்புள்ள சகோதரர்களே, வல் ஹாயின் அல்லது அதாவது மோசடிக்காரன், அல்லது லா யக்ஃபா லஹு தமஉன் வ இன் தக், எவ்வளவு குறைந்திருந்தாலும் சாதாரண விஷயமாக இருந்தாலும் துரோகம் செய்யக்கூடிய மனிதன் நரகவாதிகளில் பிரதானமானவன் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, வ இன் தக், இது மிகவும் கவனமான விஷயம் என்ன தெரியுமா? வ இன் தக், ஆக சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அவனுடைய நம்பிக்கை துரோகத்தை என்ன செய்யலாம், காணலாம். இன்றைக்கு நீங்க பார்க்கலாம், ஆக சின்ன விஷயத்துல நம்பிக்கை துரோகம் அதிகமா என்ன செய்யலாம், செஞ்சுட்டு. ஆக பெரிய விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சம் பயந்தாலும் ஆக சின்ன விஷயங்கள்ல நிறைய நம்பிக்கை துரோகங்கள் என்ன செய்ய நடக்கின்றன.